வாலிபர்களுக்கு மிக முக்கியமான விஷயம் இந்த அதுதான் அதோடைய சிறப்புகளையும் இதோடைய வசனங்களையும் நிறைய சொல்லலாம் இயா அல்லாவை வணங்குதலுக்கு பிறகு அல்லாவுடைய மார்க்கம் ஒரு விஷயத்தை முக்கியத்துவப்படுத்தினா என்ன பில்வா இது பெற்றோரிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் தான் சொல்லுது ரப்பு எனக்கு செஞ்சுட்டியா கடமை அதுக்கப்புறம் இந்த உலகத்துல ஒருத்தர் கடமை செய்யணுமா யாரு உன்னுடைய பெற்றோர்கள் தான் கேட்கும் போது யாரல்ல உலகத்திலேயே நான் நெருக்கமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய உறவு யார் அப்படின்னு கேக்கு சொன்னாங்க உம்முக் அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு உன்னுடைய அபூக் உன் தந்தை சொன்னாங்க அல்லாவுடைய மார்க்கத்தில் ஒரு மனிதனுக்கு பங்கு அல்லாவுக்கு அப்புறம் கொடுக்கறதுக்கு உள்ள உரிமை அப்படிங்கிறது பெற்றோர்களுக்குதான் அல்லா அலுவலிஸ்லாம் நமக்கு சொல்லியிருக்காங்க நிறைய ஹதீதிகள் இருக்கு ஒரே ஒரு ஹதீதை மட்டும் சொல்லிட்டு நான் ஒரே ஒரு ஹதீதையும் ஒரே ஒரு ஒரு நபித்தோருடைய செய்தியும் மட்டும் சொல்லிக்கிறேன் ஒரு சஹாபி வந்து கேட்கறே அசுல் என் தந்தை மரணமானதற்கு பிறகு அவருக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கா அவர் இல்லை நான் என்ன செய்கிறது அவருக்கு நன்மை போகணும் அவருக்கு அவருக்கு நான் நன்றி சொல்லணும் என்ன செய்யணும்னு கேக்கிறாங்க சொன்னாங்க உன் தந்தை தாயுடைய நண்பர்களை கண்ணியப்படுத்தினாங்க யாகை ஒரு பெற்றோர் மரணித்ததற்கு பிறகு அவர்களுடைய நண்பர்களுக்கு நண்பர்களிடத்தில் கண்ணியமா நடந்துக்கோன்னு சொல்லக்கூடிய மார்க்கம் அந்த தாய் தந்தை எப்படி நடந்துக்க சொல்லும் இல்லையா ஒரு சஹாபிட்ட வந்து கேட்குறாங்க யார தோழரே நான் கொலை செஞ்சேன் ஒரு தவறு செஞ்சுட்டேன் ஒரு பெண்ணை கொலை செஞ்சுட்டேன் எனக்கு திருமணம் செய்ய வந்தாங்க அவங்க வேறு திருமணம் செய்ய முற்படுத்திட்டாங்க நான் கோவத்தில் கொலை செஞ்சிட்டேன் எனக்கு உலகத்தில் தண்டனை கிடைக்க போகுது ஆனால் அதை குறித்து கவலைப்படலை எல்லா இடத்துல எனக்கு மன்னிப்பு உண்டான செய்த தவறுக்கு அந்த சஹாபி சொன்னாங்க எல்லா இடத்துல மன்னிப்பு உண்டான்னு கேட்குறியே உம்மு கஹையா உன் தாய் உயிரோடு இருக்கிறாங்களான்னு கேட்டாங்க அவர் சொன்னார் என் தாய் உயிரோடு இல்லை அப்படின்னாங்க எல்லா அல்லாவிடத்தில் தௌபா செஞ்சுக்க பாவம் மன்னிப்பு கேட்டுக்கன் அங்கிருந்த தோழர்கள் கேட்டாங்க தோழரு ஏன் அவருடைய தாய் உயிரோடு இருந்தீங்களான்னு கேட்டாங்க அவர் செஞ்ச பாவத்துக்கு மன்னிப்புக்கு ஏன் தாய் உயிரோடு இருக்காங்களான்னு கேட்குறீங்க அப்போ அவர் சொன்னார் தோழர்களே இன்னிலா அல்ல அல்லமு அமலன் வாலிதா அல்லாவிடத்தில் நெருங்குவதற்குரிய ஒரு செயலை இந்த உலகத்தில் நான் பார்க்கலை ஒரு மனிதன் தன் தாய்க்கு பணி உடைய செய்வதை தவிராங்க இதான் மார்க்கம் உன் தாய் தந்தையை திருப்திப்படுத்தாமல் இந்த உலகத்தில் எந்த ஒரு மனிதன் வாழ்ந்தாலும் சரி அவனுடைய வாழ்க்கையே ஒன்றும் இல்லாத வாழ்க்கை தான் அவன் அல்லாவுக்கும் நாளைக்கு மறுமையில் போய் ரப்பை அவன் அடியான்னு நிற்க முடியாது உலகத்திலையும் அவன் தோத்துட்டான் அல்லாவுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு அடியான் நான் இறநம்பிக்கையோடு வாழணுங்கிற அடியான் உலகத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய கடமை மிக முக்கியமானது அல்லாவுக்கு அப்புறம் பெற்றோர்களை பேருது கண்ணியமாக நடந்துக்கணும் இந்த காலத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் இந்த காலத்தில் இருக்கக்கூடிய வாலிபர்களெலாம் இன்றைக்கி வெகு தூர பயணம் வெளிநாட்டு பயணம் அல்லது வெளியூர் வெளியூருடைய கல்லூரி படிப்பு இப்படின்னு பெற்றோர்களை விட்டு விலகி வாழக்கூடிய காலகட்டமாக உலகமாக இது ஆகிடுச்சு தனி குடும்பம் தனி குடு மொத்தமாக கூட்டு குடும்பம் யார் இருக்கிறதில்ல தனித்தனி குடும்பங்கள்லாம் மாறிடுறாங்க மனைவி வந்துடுறாங்க குழந்தை வந்துடுறாங்க அவர் வெளிநாட்டில் இருக்கிறாரு அடுத்து நிறைய ஆண்டுகள் பெற்றோர்கள் ஊரில் இருக்கிறாங்க இந்த நேரத்தில் எவ்வளவு பேணுதலோட கண்ணியத்தோடு பெற்றோர்கள் அரவணைத்து போகணுமோ எவ்வளோ கண்ணியமான முறையில் பேசணுமோ எவ்வளோ அன்பான முறையில் பேசணுமோ அந்த அடிப்படையில் அவங்களுடைய உறவு கொள்ளணும் எப்போவுமே நான் சொல்கிறது ஒன்று தான் அல்லா உங்களுக்கு ஒரு நாளில் ஒரு முக்கியமான பரக் அல்லா உங்களுடைய ஒரு நாளுடைய ஒரு அல்லாவுடைய அன்பையும் அல்லாவுடைய அருளையும் பறக்கத்தையும் அந்த நாளுக்கு கொடுக்கணுமா ரெண்டு விஷயத்தை செய்வாங்கன்னு சொல்லுவேன் அது வந்து சுலாசிலி சிலம் காட்டின வழிமுறை அப்படின்னு நான் சொல்ல வரல அது அதே சில அடிப்பில் நமக்கு புரிகிறது ரெண்டு விஷயத்தை செய்யுங்க ஒன்று காலையிலையும் மாலையிலையும் குரான் ஓதுங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் அது உங்களுக்கு சொல்யூஷனாக இருக்கும் ரெண்டாவது ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நானும் அதில் குறைவு படுறேன் எல்லாம் என்னை மன்னிக்கணும் இது மூலியமாக இல்லை நான் சீர்திருத்தணும் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது உங்கள் தாய் தனது ஃபோன் பண்ணி பேசுங்கள் அவங்க உயிரோடு இல்லையா அவங்க நண்பர்கள் இருந்தாங்கன்னா ஃபோன் பண்ணி பேசுங்க எல்லாம் உங்களுக்கு வரக்கசியம் அது மூலியமாக உங்களுடைய நிலைமையை ஒரு தாய் தந்தை புரிந்து உங்களுக்காக கையேந்திட்டாங்கன்னா எல்லா இடத்துல அந்த துவா மறுக்கப்படவே செய்யாது ஒரு தாய் கேட்கக்கூடிய அந்த இஹ்லாஸோட து ஆ மாதிரி இந்த உலகத்தில் யாரும் உங்களுக்காக துவா செய்ய மாட்டாங்க அந்த உறவை கையில் வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லாம் உங்களோட இருப்பான் அந்த உறவை விட்டுட்டிங்கன்னா எல்லாம் அவங்களோட ஒருபோதும் இருக்க மாட்டான் அப்படி அவங்க பல விஷயங்களை நமக்கு வழிநடத்துகிறாங்க அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தோம் அப்படின்னா நட்பாக இருக்குது இன்றைக்கி நண்பன் வளருவதற்கும் அவன் தாழ்வதற்கும் நட்பு ரொம்ப பெரிய ஒரு பங்கு வகிக்க தான் நாம் பார்க்குறோம் அது எப்படி இஸ்லாம் பார்க்குது எப்படி பெற்றோர்களுக்கு இஸ்லாம் முக்கியத்துவப்படுத்தி ஒரு விஷயத்த சொல்லுதோ அதே மாதிரி நட்புங்கிற ஒரு விஷயத்தையும் இஸ்லாம் ரொம்ப முக்கியத்துவப்படுத்துது ஏன்னா ஒரு பெற்றோர்களுக்கு அப்புறம் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு உறவுன்னா இயற்கையாகவே நட்பு தான் சுல் அலி இஸ்லாம் அதனால தான் சொன்னாங்க ஒரு மனிதன் எப்படி இருப்பான்னா அவன் நண்பன் எந்த வழியில் இருப்பானோ அதே வழியில் தான் அவன் இருப்பான் ஃபோலேந்து ஒரு ஹது யுஹா அலில் அதெல்லாம் சுல் அலையம் சொன்னாங்க நீங்கள் யாரை நண்பராக தேர்ந்தெடுத்துக்க போகிறீங்கன்னு பார்த்துக்கோங்க நாங்கள் சுல்லி சொன்னாங்க நல்ல நண்பனுக்கும் தீய நண்பனுக்கும் உள்ள உதாரணம் நறுமணக் கடையில் வேலை செய்யக்கூடியவன் அத்தர் அதாவது ஸ்ப்ரே அத்தர் கடையில் வேலை செய்யக்கூடியவனுக்கும் ஒரு இரும்பு இரும்புப்பட்டையில் வேலை செய்வனுக்கும் உள்ள வித்தியாசத்தை நாங்கள் நறுமண செய்யறவனோட நட்பு வச்சிங்கன்னா விப்பா அதை வாங்கிப்பீங்க அல்லது நறுமணமாக உங்களோட இருக்கும் தொழுகையாளியோட நட்பு வச்சீங்கன்னா ஒன்று நீங்க தொழுவிங்க அல்லது அட்வைஸ் கொடுப்பான் உங்களுக்கு அல்லது தொழுகை இல்லைனாலும் கூட ஓகே தொழு தொழுகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமாவது உங்க வாழ்க்கையில் ஏற்படும் இல்லையா இரும்பு இரும்புப்பட்டரை வேலை செய்யக்கூட நட்பு வச்சீங்கன்னா தொழுகை இல்லாதவங்க நட்பு வச்சிங்கன்னா உதாரணத்துக்கு சொல்கிறேன் தொழுகை நட்பு வச்சிங்கன்னா ஒன்று அந்த இரும்பு இரும்புப்பட்டேரில் போனீங்கன்னா அழுக்கு தூசி உங்கள் மேலே ஒட்டும் அல்லது அதில் வரக்கூடிய தீக்கதிர்கள் அங்கே உங்கள் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய ஆடைகள்லையோ உங்கள் மேலேயோ காயங்கள் ஏற்படுத்தும் இல்லையா ஒன்று நீங்கள் தொழுகையை வந்து நீங்கள் தொழுவிங்க அவர் தொலாமல் இருப்பார் தொழுகை இல்லாதவரோட நட்பு வச்சிங்கன்னு என்ன ஆகும்னா ஒன்று தொழுகையை நீங்கள் விடுவீங்க ஒரு நாள் அல்லது தொழுகையை விடுறத பாவமாக கருத மாட்டீங்க சிகரெட்டோ சாராயமோ அல்லது மதுவோ அடிக்கக்கூடிய ஒரு நண்பனோட ஒருத்தனோட நட்பு வச்சிங்கன்னா நீங்கள் சிகரெட் அடிக்காமல் இருக்கலாம் நீங்கள் அதனால் நீங்கள் அவர் சிகரெட் வாங்கி கொடுக்காம கூட இருக்கலாம் அல்லது மது வாங்கி கொடுக்காம கூட இருக்கலாம் ஆனால் ஒரு நாள் வரும் அது நீங்கள் தப்புன்னு கருத மாட்டீங்க அதனால தான் உங்கள் நண்பர்களை தேர்ந்தெடுக்கும்போது நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கன்னு சொல்லுது இல்லையா குரான் குரான் அல்லாவுடைய தூதற்கல்லா சொல்லும்போது காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வின் நினைவு கூர்ந்து அல்லாவுடைய முகத்தை இருக்க இருக்கக்கூடிய மக்களோட உங்களை நீங்கள் கொள்ளுங்க நபியே அல்லாஹ்வுடைய நினைவை விட்டு தொலைந்து உலகத்துடைய மனோச்சைகளை உலக ஆசைகளில் உலகத்துடைய இன்பங்கள் இருக்கக்கூடியவனோட அது வீணான காரியத்தில் இருக்கக்கூடியவனோட நட்பாக்கி கொள்ளாதீங்க அது உங்களுக்கு எதையும் பிரயோஜனம் அளிக்காது ஒரு அல்லாவுடைய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் ரெண்டு நண்பர்களை பக்கத்திலே வச்சுருப்பான் அதான் உண்மையான நட்பும் கூட ஒன்று அந்த நண்பன் நல்ல நண்பனுக்குங்கிற அடையாளம் முதலாவது அவன் அவனுக்கு அவனுக்கு இருக்கக்கூடிய நலவுகள் அவன் சொல்கிறதை விட அவன் தப்பு செஞ்சால் சொல்லி காட்டுவான் நீ தப்பு செய்கிற திருத்திக்குன்னு சொல்லுவான் உங்களை ஒருத்தர் புகழ்ந்துகிட்டே இருக்கிறான்னா உண்மையான நண்பன் இல்லை உங்கள் தவற சொல்கிறவன் மட்டும்தான் உங்களுடைய உண்மையான நண்பன் அவனை நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கோங்க அதான் உங்கள் வாழ்க்கைக்கு அடுத்த உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும் நீ என்ன பண்ணால் நல்லதான்டா பண்ணுற நல்லதான் ரம் பண்ணுற மச்சான் நீ நீ உன்ன மாதிரி இருக்குமா நீ நீதாண்டா உன்னை தவிர யாரான்னு சொல்லிட்டு அவன் சொல்லுவான்ல அவன் உங்கள் நல்ல நண்பன் இல்லை தப்பு செய்யும் போது தப்பான பாதையில் போகிற இது தப்பு இதை வெடு அப்படின்னு சொல்லுவான்ல அவனை தேர்ந்தெடுத்துக்கோங்க ரெண்டாவது இன்பமான நேரத்தில் எல்லாமே இருக்கும்போது உங்களோட இருக்கிறவனை விட நீங்கள் நஷ்டத்திலையும் கஷ்டத்திலையும் பிரச்சனைகள்லையும் இருளையும் இருக்கும்போது நான் இருக்க வா உன் காரியத்தை நான் வான்னு சொல்லி உங்களுக்கு கரம் கொடுக்குறான்ல அந்த நண்பனை தேர்ந்தெடுத்துக்கோங்க அது ரொம்ப கஷ்டம் அல்லாட்ட கேளுங்க ரப்புட்டு கேளுங்க எல்லாம் எப்படி ஒரு நண்பனை கொடியா அல்லான்னு சொல்லி எல்லாம் அனுப்புவோம் சொல்லா லேசலாம் அதனால தான் நிறைய அதிசிகளில் சொன்னாங்க ஒரு சகோதரனுடைய முகத்தில் மகிழ்ச்சி ஏற்படுத்தினா சதாக்கா அல்லாவுக்கு விருப்பமான செயல் ஒரு தன் சகோதரனுடைய முகத்தில் மகிழ்ச்சி ஏற்படுத்துறதுன்னாங்க இல்லையா அவன் கஷ்டத்தில் இருக்கும்போது மகிழ்ச்சி ஏற்படுத்துறதுன்னாங்க சுல்லாம் சொன்னாங்க யார் ஒரு சகோதரனுடைய சிரமத்தை எளிதாக்குவானோ அல்லா அவனுடைய சிரமத்தை மறுமையில் எளிதாக்குவான் இல்லையா அப்ப அப்படி உன் சிரமத்தை எளிதாக்கக்கூடிய உன் கஷ்டத்துக்கு துணை கொடுக்கக்கூடிய ஒரு உறவை ஒரு நட்பு வளையத்தை தேர்ந்தெடுத்துக்கணும் ஹார்ன் அலி இஸ்லாம் முசாலி இஸ்லாமுக்கு எல்லாம் ஹாருனை கொடுத்தானோ அல்லாஹுடைய தூதருக்கு எப்படி அபுபக்கர் கொடுத்தானோ என்னதான் நபி தோழருங்கிற உறவு இருந்தாலும் அந்த உறவுக்கெல்லாம் அடிப்படையா இருந்தது என்ன அபுபக்கரும் ரசுல்லாவும் தோழர்கள் நண்பர்கள் இல்லையா அதனாலதான் இது காலி சாஹிபிஹி அந்த குரோ அந்த சௌருடைய வசனத்தால் சொல்லும் போது அவர் தன் நண்பரிடத்திலே சொன்னார் லா தஹன் அல்லாஹ அப்படின்னு சொல்கிறார் அல்லாவால் அங்கீகரிக்கப்பட்டவர் சொல்ல சில சில மரணத்துடைய செய்திய உலகத்தில் எல்லா ஒரு மனிதனுக்கு உலகம் கொடுக்கப்படும் மறுமை கொடுக்கப்படும் அவனோ மறுமை மறுமையை தேர்ந்தெடுத்து கொண்டான் உலகத்தை கைவிட்டு விட்டான் அப்படின்னு சொல்லும்போது எல்லா சஹாபாக்களும் மகிழ்ச்சி அடையும் போது அபூபக்கர் அழுதாங்க என்ன இந்த வயசான வயசானவர் அழுகிறார்னு எல்லா சஹாபாக்களும் கேள்வி செஞ்சாங்க அப்புறம் சொல்ல சொன்னாங்க எங்களிலேயே அதிகமாக அறிந்தவர் என் தோழர் அபூபக்கர் தான் நாங்கள் இல்லையா அந்த நட்பு தான் அந்த மாதிரி எல்லாம் எனக்கு ஒரு தோழமையை கொடிய அல்லான்னு சொல்லி எல்லா இடத்துல கேட்கணும் அல்ல அந்த தோழமையை கொடுத்துட்டான்னா அதை விட பெரிய ஞானத்தை எதுவும் இல்லை இந்த உலகத்தில் அந்த தோழமை இந்த உலகத்துலையும் சரி மறுமையிலையும் சரி நமக்கு நேசம் கொடுக்கும் அதெல்லாம் சுலேசலாளர் சிலர் சொன்னாங்க அல்லாவுக்காக நேசித்த இருவரை அல்லாஹ் அழைக்கி மறுமையில் அரசியல் நிலையில் ஒன்று சேர்ப்பான் இல்லையா அல்லாவுக்காக நேசிக்கிறாங்கன்னா அவங்க தோழர்களாக தான் இருப்பாங்க அப்படிப்பட்ட தோழமை தான் மிக முக்கியமானது இந்த காலகட்டத்தில் அது மிகமாக சோஷியல் மீடியாலையும் சரி நீங்கள் நேரில் பழகுறது மட்டும் இன்றைக்கி அதிகமாக இல்லை யாரைக்கி நேரில் பார்த்து பேசுகிறதுலாம் இல்லை ரெஸ்டாரண்ட்டுக்கு க கா காஃபி ஷாப்புக்கோ ரெஸ்டாரண்ட்டுக்கோ போனாலும் கூட ஃப்ரெண்ட்ஸாக போகிற போனாலும் கூட அவர் அவர் ஃபோனை பார்த்துட்டு இருக்காரு இவர் இவர் ஃபோனை பார்த்துட்டு இருக்கார் கம்யூனிகேஷன் இன்றைக்கி இல்லை எல்லாம் சோஷியல் மீடியா கம்யூனிகேஷன் ஆகிடுச்சு அங்கேயும் சரி நீங்கள் யாரை நட்பு வைக்கிறீங்க யாரை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கிறத பாருங்கள் நீங்கள் தப்பானவங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னால் அந்த தப்பு உங்கள் கண்ணுக்கு முன்னாடி வந்துக்கிட்டே இருக்கும் அவர் போடுற போஸ்ட்டோ அவங்க போடுற தப்பான செயல்களோ கண் முன்னாடி வந்துட்டே இருக்கும் அதை நீங்கள் தப்பாக கருதாமல் ஆகக்கூடிய நிலை ஏற்பட்டும் நீங்கள் தப்பு செய்யாட்டாலும் கூட நல்ல நண்பர்களை வச்சிருந்தீங்கன்னா இன்றைக்கி அது உங்களுக்கு அந்த நட்பு அந்த நல்ல நல்ல பண்பு வரலைனாலும் ஒரு காலத்தில் உங்களுக்கு அந்த நல்ல பண்பு இயற்கையாகவே வர ஆரம்பித்தோம் அங்கே ஃபாலோ பண்ணுறதுல இருந்தாலும் சரி அல்லது நிகழ்காலத்தில் நம்ம நட்பு யாரும் கூட வச்சுக்கூடாது வர வச்சுக்கூடாது இருந்தாலும் சரி இந்த தொடர்பு இருந்தால் இந்த தொடர்பு இந்த உலகத்தில் மட்டும் முடிய போகிறது இல்லை மறுமையிலேயும் அல்லாஹ் அவர்களை அழைத்து அரவணைத்து நாளைக்கு மறுமையிலையும் ஒன்று சேர்ப்பான் இல்லா ஹபீப் இப்போது இஸ்லாம் எனக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்குது நான் இஸ்லாத்துக்கு கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னா என்னவா இருக்க முடியும் ஜெனரேஷனா ரசுல்லா அல்லம் சொன்னதுதானேஸ்க்கு ரசூல் அல்லம் சொன்னதுதான் அல்லாஹை பாதுகார் அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான் அல்லாவை நீ பாதுகாப்பவனாக மாறினால் அல்லாவை உனக்கு முன்னால் பெற்றுக்கொள்வாய் கொள்வாய் அல்லாவை பாதுகாக்கிறதுனா என்ன அல்லாவுடைய தீனை பாதுகாக்கிறது அல்லாவுடைய கொறாட